திக் நேரம் திகில் நடுசாமம். டிக் டாக் டிக் டாக் காலம் திக்கி திக்கி பேசும் திக் திக் நேரம்.
பியூட்டிஃபுல். கெஸ்ட் ஹவுஸ் போலாமா? நீ கேட்டதை அள்ளி கொடுப்பேன். குபேரனுக்கு கொடுக்குற பரம்பரை என் பரம்பரை. உன் அழகுக்கும் ஹைட்டுக்கும் இந்த நாட்டையே எழுதி கொடுக்கலாம். என்ன பண்ணுறது, நாடு இன்னும் என் கைக்கு வந்து சேரலையே. அது போகட்டும், நான் என் கூட உன்னை துபாய் கூட்டிகிட்டு போகிறேன். அங்கே பிளாட்ஃபார்மில் தங்க நகைங்களை பிடி பிடியாக விற்பாங்க, அள்ளிக்கோ. என்ன பார்க்குற? கமான். உன் பேர் என்ன?
மும்தாஜ்.
ஓ, அந்த தாஜ்மஹாலுக்கே சொந்தக்காரியா? இன்னைக்கு உன்னோட சந்தோஷத்தை கொண்டாட 4 ஷாஜகான்கள் இருக்காங்க. டிரைவர், வண்டியை கெஸ்ட் ஹவுஸ்க்கு விடு.
கணக்கு போட்டு பார்த்தா ஒரு ஆளுக்கு 50 லட்சம் வருது.
50 லட்சம். ரெட்டிகாரு, நீங்க குடிச்சிருந்தாலும் கூட கணக்க சரியா போடுவீங்க. அதனாலதான் உங்ககிட்ட கொடுத்துருக்குறோம்.
ஒவ்வொருத்தருக்கும் 50 லட்சம்.
Hello friends.
அசோக்காரு ரெடி ready.
Hello Ji, come on.
என்ன கேஜெஃப்சி, நீங்க வர்றதுக்கு இவ்வளவு லேட்டு?
இன்னைக்கு நடக்கிற எங்க பார்ட்டிக்கு ஒரு அழகான புது ஐட்டத்தை கொண்டு வந்திருக்கேன்.
புது ஐட்டம்.
ஐட்டத்தை அட்டன் பண்ணிட்டு வழக்கமா நாம கேர்ள்ஸ சேல்ஸ் பண்ணுவோமே, அது மாதிரி இந்த ஐட்டத்தையும் சேல்ஸ் பண்ணிடலாமா?
ஒரு கல்லுல ரெண்டு மாங்காய் அடிக்கிறது தானே என்னோட பழக்கம். சோ நாம வெளிநாட்டுக்கு கேர்ள்ஸை சப்ளை பண்றோம்ல, அதே ஏஜென்ட் கிட்ட இப்போ நான் கொண்டு வந்திருக்கிற பொண்ணையும் தள்ளி விட்டுட்டா நம்ம பிசினஸ்ல இதோட 1001 பொண்ணுங்களை வித்துட்டோன்ற லிஸ்ட் வந்துடும்.
1001.
கேசவ் சும்மா பேசிட்டே இருந்தா எப்படி? ஐட்டத்தை கண்ணில் காட்டுங்க காட்டுங்க, அதையும் கணக்கு பண்ணிடலாம்.
எந்த விஷயத்தையும் மூடி மறைச்சு வச்சா தானே ஒரு கிக் இருக்கும். அதனால தான் அங்க தள்ளி நிக்க வச்சு வந்திருக்கேன். இப்போ கூப்பிடுறேன்,
கூப்பிடுங்க கூப்பிடுங்க.
வாமா. இதுதான்
என்னை பற்றி நானே இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறேன்.
பண்ணு பண்ணு.
எங்கள் அப்பா குஜராத்தி, பேரு பொப்பட்லால் சொம்புலால் ஜி. எங்கள் அம்மா காக்கிநாட கனகதுர்கா, ஃபேமஸ் குச்சிப்புடி டான்சர். என்னோட ட்ரேட் நேம் மும்தாஜ். எனக்காக தாஜ்மஹால் கட்ட போற ஷாஜஹான் யாரு?
நான் கட்டுறேன்.
நான் கட்டுறேன்.
நான் கட்டுறேன்.
நானும் கட்டுறேன்.
Oh, what have I got here? 4, 4. What a beautiful Shahjahans.
அப்பா, என் கண்ணே பட்டுடும் போல இருக்கு. என்ன பர்சனாலிட்டி, என்ன பர்சனாலிட்டி.
அவ பொம்பளைல நீ தாஜ்மஹால்.
அச்சா, நீ பொம்பளை எவரெஸ்ட்.
ஆமா, 8வது உலக அதிசயம். எப்படி இப்படி வளர்ந்த?
ஆமா, எங்க ஆந்திரா தேசம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? నెల్లూరు బియ్యం ఎప్పుడైనా వినబడ్డారా? ఎంత సన్నంగా ఉంటే తెలిసినా, ఎంత పొడుగ్గా ఉంటే తెలిసినా, చూస్తేనే అబ్బా ఒక పట్టు పట్టేయాలనిపిస్తుంది. గుడివాడ చేపలు ఎంత రుచిగా ఉంటే తెలిసిన, అబ్బాబ్బాబ్బాబ్బా చేపలో చేప ఉండి చేపండి, అది ముక్కతోటి రుచితోటి నోట్లో పెట్టుకుంటే అబ్బా లోపలికి వెళ్ళేది తెలీదు, బయటకు వచ్చేది తెలీదు. కొట్రాయిపేట కారమైన కోడివేపుడు ఎప్పుడైనా తిన్నారా?
అది తింటే మీరు ఎందుకు ఇంత చప్పగా ఉంటారో, అది తిని తినే నేను ఇంత కారంగా ఉన్నాను. చప్పగా ఉండేవాళ్ళకి కారమైన పిల్ల నేను. ఆంధ్ర గారు కోటగారు మాంసం అది తినే ఇంత అందమైన ఒళ్ళు సంపాదించాను. గొల్లపల్లి వెన్నపూస అవి తినే ఇంత మెత్తగా ఉన్నాను. తాడేపల్లిగూడెం ఉప్మా పెసరట్టు, ఆంధ్ర ఆవకాయ, గోంగూర పచ్చడి ఇవన్నీ తిని తిని తినే నేను ఎంత అందంగా పారిపోయాను. ఆంధ్ర గారి బొమ్మిరెడ్డిపాళెం బొంబాయి డక్కు, ఆహా తింటేనే ఎక్కడికో స్వర్గానికి వెళ్ళిపోతున్నట్టు ఉంటుంది. హైదరాబాద్ పుల్లారెడ్డి జీళ్ళు, వైజాగ్ మసాలా ఇవన్నీ తింటే ఎక్కడికో వెళ్ళిపోతాం. ఇవన్నీ తిని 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 తినే నేను ఇంత విశ్వరూపం తీసుకుపెట్టాను. ఇది எல்லாத்தையும் விட நம்ம தமிழ்நாட்டு இட்லி வடை சாம்பார் தான் சூப்பர்.
ஐயோ, நீ சொன்ன சாப்பாடு லைன் எல்லாம் கேட்ட உடனே என் நாக்கெல்லாம் தொங்கி போச்சு. இப்பவே ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு போய் நல்லா ஒரு புடி பிடிச்சிட்டு வருவோமா?
நோ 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 நோ, நான் வந்த வேலை முடியாம இங்கிருந்து நகரதா இல்லை. சரி, நாமெல்லாம் ஒரு விளையாட்டு விளையாடலாமா?
தயாரா இருக்கும், தயாரா இருக்கும், விளையாடுவோம்.
ஏன்னா நம்மளாம் நெருங்கி பழக வேண்டாமா?
ஆமா ஆமா ஆமா.
அந்த பேட் இப்படி கொடுங்க. நான் இதுல சில விஷயங்கள் எழுதி இந்த ஃப்ளவர் வாஸ்ல போடுவேன். ஆளுக்கு ஒரு சீட் எடுக்கணும். அவங்க உங்க சீட்ல என்ன வருதோ அவங்க அந்த மாதிரி பண்ணணும். இதுதான் விளையாட்டு.
பண்ணுவோம் பண்ணுவோம்.
பண்றோம் பண்றோம்.
ஆனா ஒரு கண்டிஷன், நாங்க உட்கார்ந்து எழுதும்போது யாராவது என் பின்னாடி நின்னு பார்த்தாங்கன்னா அவங்க கேம்ல இல்ல.
பார்க்க மாட்டோம், பார்க்க மாட்டோமா?
சரி, அதுக்குள்ள இது எல்லாத்தையும் எடுத்து ஓரமா வச்சிருங்க, நாங்க உட்கார்ந்து எழுதுறேன். ஏன்னா நம்ம கேமோட பிளேஸ் இதுதான்.
இதுவா?
இதுல எல்லாம் எழுதிட்டேன். இதுல இருக்கிறத முதல்ல நீங்க எடுங்க. சாவு குத்து டான்ஸ் ஆடணும். அடுத்தது நீங்க எடுங்க. ஒத்த கால்ல நின்னு கல்லால் அடிபட்ட நாய் மாதிரி கத்தணும்.
இப்போ நீங்க எடுங்க. பாங்டா டான்ஸ் ஆடணும். இப்போ நீங்க எடுங்க. என்னோட சேர்ந்து டான்ஸ் ஆடணும். இன்னொரு வாட்டி விளையாடலாமா?
இன்னொரு விளையாட்டா? வேணாம் தாயே, போதும்.
சரி, இப்போ என்னோட விளையாட்ட ஆரம்பிக்கிறேன். ஒரு ஒருத்தராய் என் கூட வரணும். முதல்ல நீங்க வாங்க, மற்றவங்க யாரும் வரக்கூடாது. நானே வந்து ஒரு ஒருத்தராக கூட்டிக்கிட்டு போவேன். ஆனா அவர் வரமாட்டாரு.
கண்ணு, உண்மை நான் சொல்லிடுறேன். சின்ன வயசுலயே எனக்கு அம்மா வந்துடுச்சு. அதனால உடம்பே சரியில்லை, ஒரு மாதிரி ஆயிட்டேன். அதனாலதான் கல்யாணமாயி 6 மாசத்துலயே என்னுடைய சம்சாரம் என்னை டைவர்ஸ் பண்ணிட்டா.
அட பாவி.
என்னுடைய பவுஷ வெளிக்காட்டத்தான் இந்த மாதிரி லீலைகள்லாம் நான் பண்றது. என்ன பண்றது, என்னுடைய கௌரவத்தை காப்பாத்திக்கிறதுக்காகத்தான் உன்ன மாதிரி வர்றவங்க கிட்ட பணம் கொடுத்து இந்த விஷயத்தை வெளியில சொல்லிடாதே அப்படின்னு சரி கட்டிடுவேன். இத பாரு கண்ணு, உனக்கும் பணம் நிறைய தர்றேன். ஆமா, நாம கொஞ்ச நேரம் பேசிட்டு வெளியில போயிடலாமா?
நீங்க உங்க பங்குக்கு எத்தனை பொம்பளை குழந்தைங்களை துபாய்க்கு அனுப்பிச்சிருக்கீங்க?
கணக்கேது, சுமார் ஒரு 300க்கு மேல இருக்கும். அவருக்கு தான் நான் மெயின் ஏஜென்ட்.
இனியோட உங்க ஏஜென்சி கேன்சல் ஆக போகுது.
ஏன் அப்படி சொல்ற?
நீ உயிரோட இருந்தா தானே.
என்ன சொல்ற நீ?
இப்போ நீங்க வாங்க,
மும்தாஜ், எனக்கு ஆத்திரம் இருக்கிற அளவுக்கு ஆக்ஷன் இல்லை. ஏதோ கொஞ்சம் ஏறக்குறைய இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. இந்தா என் வயிறு மோதிரம், இன்சென்டிவாக வச்சுக்கோ.
படுங்க.
ஐயோ, மூச்சு நின்று போல இருக்க.
நிக்கத்தாண்டா போகுது. ஏதோ வயிற்று பொழப்புக்காக இந்த தொழிலை செய்யற அபல பொண்ணுங்களை துபாய்க்கு கொண்டு போய் கொத்தடிமையாக்குறீங்கல்ல, அதுக்காக உங்க மூச்சு நிக்கத்தாண்டா போகுது.
இப்போ நீங்க வாங்க.
ஓ சௌத்தன் காச்சா.
ஆமா, நீங்க எப்படி இந்த கடத்தல் பிசினஸ்ல?
நான் நர்ஸு இளம் விதவைகளை பிடிப்பேன். அதுக்கு சப் ஏஜென்சி வச்சிருக்கேன். அழகா பேசி அவங்க மனசே மாத்தி அழைச்சிட்டு வந்துருவாங்க. மும்தாஜ் சரிதா போட்டு ஸ்பெஷல் பீடா வச்சிருக்கேன். பீடா போட்டு ஜாலி செய்யலாம்.
சரி, வெறப்பா நில்லு. அழகா தான் இருக்க. சோல்ஜர் மாதிரி கழுத்தை தூக்கிக்கிட்டு நில்லு. இன்னும் அழகா இருக்க.
டார்லிங், அந்த பசங்களை சரி கட்டி விரட்டிட்டியா? எக்ஸலண்ட். இப்போ நாம ரெண்டே பேர் தான் இங்க இருக்கிறோம். எனக்கு நீ, உனக்கு உனக்கு நான். நம்ம உட்காந்து பேசலாமா? உட்கார் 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 உட்கார். இப்போ நீ என்ன என்ன பண்ண போற?
கொலை பண்ண போறேன்.
உன்னை கொன்னு உன் பாடியை வெளிநாட்டுக்கு பார்சல் பண்ண போறேன்.
நீ யாரு?
ஏண்டா கம்மநாட்டி, பசிலையும் ஏழ்மையிலையும் இருக்கிற பெண்களையும் குழந்தைகளையும் வெளிநாட்டுக்கு வித்து சாகடிக்கிறீங்களாடா?
நீ என்ன என்ன சொல்ற?
பசி கொடுமடா, அதை தீக்க முடியலனாலும் ஏழ்மையை கொச்சப்படுத்தாதீங்கடா. ஏழ்மைக்கும் பசிக்கும் விளையாடா போடுறீங்க பாவிங்களா. அவங்கள உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் தானே, அவங்கள உன்னோட பார்ட்னர்ஸ் தானே. அவங்க போன இடத்த காட்டுறவா வா. அவங்க போன இடத்துக்கே உன்னை அனுப்புறேன்.
நீ எதுக்காக இங்கே வந்த?
ஒரு முக்கியமான விஷயம்.
எதுவாக இருந்தாலும் நாங்கள் வரும்போது சொல்ல வேண்டியதானே. கண்ணனை தனியாக விட்டுட்டு வராதேன்னு எத்தனை தடவை கூட சொல்லியிருக்கேன்.
கண்ணனை பத்தி சொல்லத்தாயா வந்தேன்.
சொல்லு.
கண்ணன் நேற்றுக்கு வீட்டை விட்டு போனவன்
போனவன்
இன்னும் வீடு வந்து சேரல.
கண்ணை வீட்டை விட்டு வெளியே போயிட்டானா? எப்படி போனா? ஏன் போனா? அவனுக்கு நான் என்ன குறை வச்சேன்? அவன் வெளியே போனா எவ்வளவு பெரிய ஆபத்துன்னு உனக்கு தெரியுமில்ல?
தெரியும். நான் எவ்வளவு சொல்லியும் அவன் கேட்கவே இல்லை. மற்றவங்க மாதிரி வாழணும்னு சொல்றான். அடிக்கடி தம்பி மாதிரி இருக்கணும்னு சொல்றான். தயவு செஞ்சு என் இஷ்டத்துக்கு என்னை விட்டுடுங்கன்னு சொல்றான். நான் ஒரு பொம்பளை, என்னங்கய்யா செய்ய முடியும்?
பிறந்ததுலேருந்து அவனுக்கு பாலூட்டி வளர்த்தவன் நீ தானே. உன் பேச்சை கேட்குற மாதிரி நீ தான் பழக்கிருக்கணும். நேற்றிருந்து அவனை காணோன்னு சொல்கிறேன். எங்கே போய் தேடுவேன்? எப்படி கண்டுபிடிப்பேன்? அதுக்குள்ள என்ன ஆகணும் யாருக்கு என்ன தெரியும்?
விபரீதம் ஏதாவது நடக்கிறதுக்குள்ள கண்ணனை நீங்க தான் எப்படியாவது கண்டுபிடிச்சு கொண்டு வரணும்.
சிட்டியில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, அவனை தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வரேன். நீ வீட்டுக்கு போ.